நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. 2025 நடைபெறுகின்ற மூன்று கிரக பயிற்சிகள், சுப கிரகம் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான். இந்த குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள எப்ப போறாரோ அதுதான் குரு பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. மேச ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போறோம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமரப்போகிறார். அதாவது மூன்றாம் இடங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடம் மிதுன ராசிக்குள்ள குரு பகவான் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வெற்றி பெற போவீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இங்கே என்னென்ன பாவகம் அதிகமாக இயங்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் ரொம்ப அற்புதமாக இயங்க போகுது. அதுக்கடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் அப்போ சூப்பராக இயங்க போகுது. 11ஆம் இடமும் இயங்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் கிடைக்கக்கூடிய நன்மைகள், இந்த நன்மைகள் நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற செயல்பாடுகள். இதில் ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒரு 20-30% கட்டாயமாக ஒரு மாற்றம், அது நல்ல விதமான மாற்றங்கள் எந்த அளவுக்கு இருக்கும், ஒரு சின்ன சின்ன விஷயங்களை தடுமாற்றம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து மட்டுமே நம்ம முழுமையாக நிர்ணயம் பண்ண முடியும். ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் எந்த விஷயத்தை செய்ய நினைக்கிறீங்களோ அதை அப்படியே என்ன பண்ணுவீங்க, செஞ்சு முடிச்சிருவீங்க. யோசிக்கவே தேவையில்லை, உங்களால் முடியும் அப்படிங்கிற ஆற்றல் உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பண புழக்கங்கள் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஒரு பணம் ரொட்டேஷன் பண்ணுறது கூட எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபீலிங்காகவே இருக்குது. இந்த கொடுத்த இடத்துல பணம் வரல அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் இருக்க வேண்டிய பணப்புழக்கங்கள் இருந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு பணப்புழக்கம் உறுதியாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புண்ணிய காரியங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அதிகமாக செய்வீங்க. உங்களுடைய முயற்சியில் அது சில தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குன்னா இந்த காலகட்டங்கள் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் புண்ணிய ஸ்தலங்களுக்குரிய விஷயங்கள், அதே போல் புண்ணிய காரியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கோவில் வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் தலைமை பொறுப்பேற்று அதை சிறப்பாக முடித்து வைக்கக்கூடிய ஆற்றலும் சிறப்புகளும் உங்களுக்கு உறுதியாக இருக்க போகிறது. அதே போல் இவ்வளவு நாட்களாக ஒவ்வொரு விஷயத்தையும் தயங்கி தயங்கி செய்யவா செய்ய வேண்டாமா அப்படிங்கிற ஒரு பதட்டமும் தயக்கமும் இருந்துச்சு அப்படின்னா இனிமேல் அந்த தயக்கமே இல்லாமல் நீங்கள் தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய ஆற்றலும் வேகமும் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதே போல் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியை விட கண்ணுக்கு தெரியாத எதிரி தான் கொஞ்சம் அதிகம். ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி என்ன பண்ணுவீங்கன்னா வச்சு செஞ்சிருவீங்க. நீங்கள் வந்து கோவப்பட மாட்டீங்க, கோவப்பட்டால் அந்த எதிரியே தாங்க மாட்டான், அந்த அளவுக்கு ஓடி போயிடுவார். ஸோ அந்த ஆற்றல் கொண்ட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கண்டுபிடித்து அதற்கான ஒரு பாடத்தை புகட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். மேசராசி அன்பர்கள், தகப்பனாருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த வருஷத்தில் வந்தாலும் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மே எண்டு வரையும் பொறுமையாக இருங்க. ஸோ அப்படி பொறுமையாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஆற்றல் குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக அள்ளித்தரப்போகிறாரு. திருமண தடை விலகும் அப்படின்னு சொன்ன மாதிரி உறுதியாக திருமண தடை விலகி திருமணம் நடத்துவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டாகின்றன. ஸோ எந்தெந்த விஷயங்களில் குரு பகவான் உங்களுக்கு கவனம் என்ற செயல்பாடை செயல்படுத்த போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது தேவையில்லாத செயல்பாடுகள், அதாவது அரசாங்கத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தவறாக நடக்கிறது, அல்லது தன்னுடைய குடும்பத்துக்கு எதிராக சூழ்ச்சி செஞ்சு நடப்பது, அல்லது மற்ற குடும்பத்தில் போய் தலையிட்டு அவங்க குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டு பண்ணுவது. ஸோ இந்த செயல்பாடுகள் யாரும் எக்காரணத்தை கொண்டு நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் 100% இந்த காலகட்டங்களை செய்துவிடக்கூடாது. கவலைப்படாமல் நீங்கள் இருக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. ரிஷபராசி நேயர்களுக்கான 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக அமர்ந்திருந்தார். அப்போ ஜென்ம குரு என்றாலே என்ன சொல்வோம்னா, நமக்கு பல விஷயங்கள் செய்யணும்னு ஆசை இருந்தால் கூட செய்யும் போது ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பதட்டமான சூழ்நிலை. என்னதான் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணாலும் என்ன ஆகும், ஒரு பதட்டமான சூழ்நிலையை என்ன பண்ணுவார் குரு பகவான் கொடுத்திருப்பார் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. ஸோ அப்போ ஒரு வருஷம் நினச்சதெல்லாம் நினச்ச மாதிரி இருக்க மட்டும்தான் முடிஞ்சுச்சு. ஆனால் அது நடக்கலை. இனிமேலாவது நினச்ச விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களாகிய உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். அப்போ மிதுன ராசிக்குள்ள அவர் மே மாதம் 14ஆம் தேதி உள்ள நுழையும் பொழுது அதுக்கப்புறம் ஏற்படும் மாற்றங்கள் என்ன? மே மாதத்திலிருந்தே ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக பார்க்க முடியும். அது எப்படி நம்ம வந்து கணக்கிடுறோம் அப்படின்னா, குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ல் உட்கார்ந்துருக்காரு பார்த்தீங்களா? அவர் 2ல் அமர்ந்து அவருடைய விசேஷ பார்வை என்று அழைக்கக்கூடிய 5ஆம் பார்வை எந்த ராசியில் விழுதுன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் வீடான துலாம் ராசியில் விழுது. ஸோ அப்போ இவ்வளவு நாட்களாக நீங்கள் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு என்னடா பண்ணன்னு தெரியல, எப்படி இந்த கடனை அடைக்க முடியல, எதுலேயுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நம்மளால் இருக்க முடியல அப்படின்னா இனிமே அந்த கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு மாற்றம் உண்டு. எங்கள் தாய் மாமா என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்காங்க, தாய் மாமாவுக்கு எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற ரிஷபராசி அன்பர்களாகிய நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் தாய்மாமா இனிமேல் உங்கள் மீது புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு, சொத்து பிரச்சனையில் உள்ள சுமூகமான பேசி அதை வந்து உங்களுக்கு சாதகமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் குரு பார்வை மூலமாக பெறப்போகிறீர்கள். அனைவரிடமும் இருந்த கருத்து வேறுபாடு, அதாவது இயல்பாகவே நீங்கள் உங்களை அறிஞ்சு தவறு பண்ண மாட்டீங்க. பர்ஃபெக்டாக எல்லாருக்கும் நல்லது செய்யணும், முடிஞ்ச அளவு நம்ம ஒரு கடினமாக அவங்களுக்கு ஒரு உழைப்பின் மூலமாக அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், நம்ம வளர்கிறோமோ இல்லையோ அவங்க வளர்ந்தா போதும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இயற்கையாகவே இருக்கும். சிரித்த முகத்துடன் பேசக்கூடிய நபர்களில் நீங்கள் முக்கியமான நபர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கே சாதகமான சூழ்நிலை இல்லாதனால நிம்மதியான வாழ்க்கையை தேடி நீங்களே ஓடி அலையக்கூடிய காலமாக இருந்து வந்துச்சு. உங்களை புரிந்து கொண்ட நபர்கள் யாருன்னே உங்கள் கூட பயணிக்க முடியல. புரியாத நபர்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறவங்களே உங்கள் கூடயே பயணித்து இந்த ஒரு வருஷத்தை உங்களை ஒப்பேத்த வச்சுட்டாங்க. அப்போ நிம்மதி எங்கடா இருக்குது, நல்ல நண்பர்கள் எங்கே கிடைப்பாங்க, நல்ல உறவு எங்கே கிடைக்குங்கிற தேடி அலையக்கூடிய விஷயங்களில் செயல்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த விஷயத்திலேருந்து ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ மறைமுகமாக, அதாவது கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியாக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரியாத துரோகியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பேருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்களை ஃப்ரீ மைண்டாக உங்களுடைய வேலை எதுவோ, உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எதுவோ, உங்களுடைய வெற்றிக்கான விஷயங்கள் எதுவோ அதை நீங்கள் செயல்படுத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் குரு பெயர்ச்சி மூலமாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய புகழ் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எங்கே போனாலும் இனிமேல் வந்து உங்களுடைய பெயர்களில் எந்தெந்த இடங்கள்லாம் ரிப்பேர் பண்ணாங்களோ அந்த இடத்துலலாம் என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு நிலையான அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குரு பகவான் கொடுக்க போகிறார். இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களாகிய நீங்கள் என்னென்ன விஷயங்களில் மேக்சிமம் கவனம் செலுத்தணும்னா ரொம்ப ரொம்ப பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவு உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நிதானத்தை செலுத்துங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையும் உறுதியாக குரு பகவான் தன்னுடைய விசேஷமான பார்வை மூலமாக கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகின்றன? குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருந்தார். அப்போ 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் அமர்ந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்த அதிபதியாக வராரு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்த அதிபதி மற்றும் 10ஆம் இடத்த அதிபதியாக குரு பகவான் வருகிறார். இப்போ 7 10க்குரியவர் 12ல் உட்கார்ந்தார்.
அப்போ 12ஆம் இடத்துல அவர் அமர்ந்ததுனால என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் குரு பகவான் மூலமாக சில பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய தாக்கங்கள் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கும். கடந்த காலங்களில் உங்களுடைய நண்பர்கள் உங்களை நிறைய விஷயங்களை லாக் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப டீப்பாக நம்பி செஞ்ச விஷயங்கள் இப்போ நம்பிக்கை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடுகள்லாம் கடந்த காலங்களில் ஒரு வருட காலமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ அதே போல் நிம்மதியாக தூக்கம் இல்லைப்பா, தூங்கியே ரொம்ப நாளாச்சு, நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், ஒரு வருஷம் உருண்டு பார்த்துட்டேன் புரண்டு பார்த்துட்டேன், தூக்கமே இல்லைங்க அப்படின்னு சொன்னவங்களும் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. ஸோ அதே போல் பயணங்கள் மேற்கொள்ளும் போது நல்லா பர்ஃபெக்டாக பிளான் பண்ணிட்டு போனாலும் அந்த பயணங்கள் என்ன இருக்கும், நிம்மதி இல்லாமல் சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு இருந்திருக்க வாய்ப்புகள் உண்டு என்று பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத இரண்டு விதமான சிந்தனைகளை உங்களுடைய மனதுக்குள் கொடுத்து அதை செயல்படுத்துவதற்கான ஆற்றலை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஜென்ம குருவுக்கு உண்டு. இப்போ என்ன முக்கியமான விஷயங்கள்லாம் கொடுக்க போகிறாரு, அவருடைய பார்வை மூலமாக உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான துலாம் ராசியவே பார்க்க, அப்ப புத்திர பாக்கியத்துக்காக காத்து கொண்டு அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நம்முடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு புத்திர பாக்கியம் கொடுப்பதற்கான அமைப்பு உண்டு. கிரகங்கள் கோச்சார ரீதியான கிரகங்கள் வலிமையாக இருக்குது. இதில் உங்களுடைய சுய ஜாதகமும் வலிமையாக இருந்தால் 100% குழந்தை பாக்கியம் உண்டு என்பதை தெளிவாக சொல்ல முடியும். ஒரு விஷயத்தை அப்படியே பிரம்மாண்டமாக யோசிக்கிறது, கவிதை எழுதுறது, கற்பனை திறனை வளர்த்துக்கொள்வது, கம்யூனிகேஷன் ஃபீல்டை வந்து செயல்படுத்துவது, கம்ப்யூட்டர் கணினி சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தன்னுடைய அறிவின் திறமை மூலமாக ஒரு வெளியே தன்னுடைய திறமையை வெளியே கொண்டு வந்து வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். பரிசு பொருட்கள் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவான் கொடுக்க போகிறார். அப்போ குடும்ப ஒற்றுமை இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சூப்பராக இருக்க போது. கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா இந்த ஐந்தாம் பார்வைங்கிறது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுனால உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீடான தனுசு ராசியை குரு பகவான் உங்கள் ராசிலேயே உட்கார்ந்து தன்னுடைய வீட்டை பார்க்குற பார்த்தீங்களா. யார் யாரெல்லாம் மிதுன ராசியில் கருத்து வேறுபாடுனால நீ வேறு நான் வேறு பிரிஞ்சவங்க, ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக இருந்து உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி சின்ன விஷயத்துக்காண்டி பிரிஞ்சு போனவங்கெல்லாம் கட்டாயம் என்ன பண்ணுவாங்க, இப்போ உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் குரு பகவான் கொடுக்கிறார். வெளிநாடுகளுக்கு போவதற்கான முயற்சிகள் யாரெல்லாம் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் எடுத்துக்கொண்டிருக்கீங்களோ, நீங்கள் வெளிநாடு பயணம் செல்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் என்பதை குரு பகவான் உணர்த்துகிறார். திருமண தடைகள் விலகப் போகிறது. சுபகாரியங்களில் உள்ள தடைகள் விலகி சுபகாரியங்கள் சிறப்பாக நடத்தி வைப்பதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் மூலமாக உங்களுடைய இல்லத்தில் நடைபெறும் என்பது கிரக ரீதியான உண்மை.